தமிழகத்துல நடக்கக்கூடிய அக்கிரமத்தை பார்த்த குடிகாரர் ஒருத்தர், இல்ல திராவிட மொழியில சொல்லணும் அப்படின்னா மதுப்பிரியர், மதுப்பிரியர் ஒருத்தர் பொங்கி எழுந்த காட்சி தான் இது.
மெண்டல் மாதிரி இந்த வேற ஏதாவது உள்ள கடைக்குள்ள அடிக்கிறாப்ல, கடைக்குள்ள அடிக்கிறாப்ல.
எதுக்காக இந்த மதுப்பிரியர் இவ்வளவு கோவப்படுறாரு, அதுவும் காலி பீர் பாட்டிலாலே எதுக்கு ஒயின் ஷாப்பே அடிச்சு நொறுக்குறாரு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை கிட்ட இருக்கக்கூடிய கொண்டிக்குளம், கொண்டிக்குளத்தை சேர்ந்தவர் தான் இந்த வீரமணி. இவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும்னு சொல்றாங்க. இந்த மதுப்பிரியர் அங்க இருக்கக்கூடிய மதுபான கடைக்கு மது பாட்டில் வாங்குறதுக்காக போயிருக்காரு. அவர்கிட்ட நிர்ணயம் செய்யப்பட்ட விலையை விட பத்து ரூபாய் பாட்டிலுக்கு கூட கேட்டிருக்காங்க அங்க இருந்த ஊழியர்கள். இதை கேட்டு கோபமான வீரமணி, அது எப்படிடா நீங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட கேட்கலாம், அதுல என்ன விலை இருக்கோ அதை தான் நான் கொடுப்பேன், இல்லைன்னா நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு பிரச்சனை பண்ணியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் வேணும்னா வாங்க, இல்லைன்னா கிளம்பு அப்படின்னு சொல்லவும், ஏற்கனவே மது போதையில இருந்த வீரமணி அங்க கிடைக்கக்கூடிய காலி பீர் பாட்டில்களை எடுத்து அந்த மதுபான கடையை சரமாரியா தாக்கியிருக்காரு. அவரு இடுப்புல ஒரு கத்தி வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னதாலேயே அங்க சுத்தி வேடிக்கை பார்த்த நபர்கள் யாருமே வீரமணியை தடுக்கவே இல்லை. இப்படியெல்லாம் அவருடைய கோவத்தை காட்டியிருக்காரு. பட்டுக்கோட்டை தாலுகா காவல் நிலையத்துல இருந்த காவலர்கள் உடனே வந்து வீரமணியை அவசர அவசரமா கைது பண்ணியிருக்காங்க. இந்த காட்சி தான் சமூக வலைத்தளங்கள் முழுக்க இன்னைக்கு வைரல் ஆயிட்டு வருது.